யோக மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் மூட்டு தேய்மானம். இந்த மூட்டு தேய்மானம் வந்துட்டு ஏன் வருது, அதை வந்து எப்படி வந்து எளிமையாக வந்து சரி பண்ணிக்கலாம், அப்படி வந்து அதை முக்கிய நிலைக்கு போகும்போது எப்படி வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் பாரம்பரிய மருத்துவத்தை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அந்த மூட்டு தேய்மானம் அப்படின்றது வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வலி அப்படிங்கிறது வந்து மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு தான் வந்துட்டு பொதுவானதாகவே இருக்குது. முதல்ல வந்து எலும்பில் ஏற்படக்கூடிய விரிசல், இந்த எலும்புகளில் ஏற்படக்கூடிய விரிசல் தான் வந்துட்டு முதல் கட்டமாக இருக்குது. அதை வந்து நம்ம சரியாக வந்து கண்டுக்கிறாமல் விடும்போது தான் பிரச்சனை வந்து மேலும் அதிகரிக்குது. முதல்ல வந்து இந்த எலும்பில் ஏற்படக்கூடிய அந்த உராய்வு வர்றதுக்கு முதல்ல வந்துட்டு மூட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கொலகொலப்பு தன்மை வந்துட்டு குறைஞ்சிருது. அப்போ எண்ணெய் பசைன்னு இன்னொரு விதத்தில் சொல்லலாம். அப்போ வந்துட்டு அந்த பசபசப்பு தன்மை அல்லது கொலகொலப்பு தன்மை குறையும் போது மேல் பகுதி மூட்டும் கீழ்ப்பகுதி மூட்டும் வந்துட்டு ரெண்டும் வந்துட்டு உரச ஆரம்பிக்குது. அப்போ அதுல வந்து விரிசல் வந்துட்டு உண்டாக ஆரம்பிக்குது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ரெண்டாவதாக வந்துட்டு அதில் வந்து ஜவ்வு இடையில வந்துட்டு போய் சிக்க ஆரம்பிக்குது. அந்த நாண்கள் வந்து சிக்க ஆரம்பிக்கும் போது அந்த ஜவ்வுகள் வந்து கிழிய ஆரம்பிக்குது. கிழிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து வலி வந்து கொஞ்சம் வந்து கூடுதலாக வந்து வர ஆரம்பிக்குது. அதன் பிறகு மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த இடத்துல வந்துட்டு மூட்டு வீக்கம் வர ஆரம்பிக்குது. இந்த மூட்டு வீக்கங்கள் வர ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அங்கே வந்துட்டு சேதத்தினுடைய அளவு வந்து கொஞ்சம் கூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை. அப்போது அதுக்கு அடுத்து நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அங்கே நீர் கசிவு ஏற்படுது. அதை தான் வந்துட்டு ஊநீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ அந்த நீர் வந்துட்டு அங்கே வடிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமே வந்துட்டு மூட்டு பகுதியை சுற்றி ஒரு நீர்த்தன்மை வந்து திரவம் வந்துட்டு சுரந்துருது. அப்போ வந்துட்டு இந்த வலி மேலும் வந்துட்டு அதிகரிக்குது. அது நடக்கிறதுக்கு வந்துட்டு மிகவும் வந்துட்டு கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டு சிதைவு வந்துட்டு ஏற்பட்டுருது. இந்த மூட்டு சிதைவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வலி வந்து இன்னும் மேலும் வந்துட்டு கூடுதலாக ஆரம்பிச்சிருது.
அந்த மூட்டு சிதைவுக்கு அப்புறம் வந்து இயங்கும் தன்மை, அந்த இயங்கக்கூடிய தன்மை அல்லது நடக்கக்கூடிய தன்மை, செயல்பாடு தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குருத்தெலும்பு சி வடிவத்தில் வந்துட்டு குருத்தெலும்பு இருக்குது. அந்த சி வடிவ குருத்தெலும்பு ரெண்டும் வந்துட்டு மிகவும் வந்துட்டு பலம் அடைஞ்சிருது, பலவீனம் அடைஞ்சிருது. அப்போ முழுசாவே வந்துட்டு சிலர் வந்து வெளியில் எங்கேயுமே போக முடியாத ஒரு நிலை வந்துட்டு ஏற்படுது. அப்போ இதுக்கு வந்து முதல்ல வந்து காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் பசபசப்பு தன்மை அல்லது கொலகொலப்பு தன்மை குறையிறது தான் இத்தனை பிரச்சனைகளுக்கு வந்து முதன்மையான ஒரு காரணமாக இருக்குது. அப்போ நாம் வந்து பண்டைய முறைப்படி வந்துட்டு கீரை வகைகள், குறிப்பாக கொலகொலப்பாக இருக்கக்கூடிய கீரை வகைகளையும் கிழங்கு வகைகளையும் நாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கும் அது சிறப்பான ஒரு மாறுதலை கொடுக்கும். இப்போ வெண்டைக்காய் கூட வந்துட்டு கொலகொலப்பான தன்மை உடையது தான். அதே போல் ஆணை நெரிஞ்சல் அது வந்து கொலகொலப்பு தன்மை வந்து கொடுக்கக்கூடியது தான். அதே போல் வந்துட்டு இப்போ சேப்பங்கிழங்கு அது வந்து கொலகொலப்பு தன்மை வந்து கொடுக்கக்கூடியது தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வகையான கீரைகளும் இப்போ வந்து உங்களுக்கு பசலை கீரை, அதில் வந்து செடி பசலை இருக்குது, கொடி பசலை இருக்குது, அதே போல் வந்து குத்து பசலை இருக்குது. இந்த மாதிரி பசலை வகைகள் வந்துட்டு இருக்குது, தரை பசலை இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு இவைகளெல்லாம் வந்து மூட்டுகளை வந்துட்டு கொலகொலப்பு தன்மையோடு வச்சிருக்கக்கூடிய ஒரு மருந்தாக வந்துட்டு இருக்குது. அப்போ இதுகளை வந்து நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்தாதனுடைய விளைவு தான் இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறத வந்துட்டு முதல்ல வந்து நாம் உணர ஆரம்பிக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மூட்டு தேய்மானம் வந்துட்டு தொடக்கத்தில் வந்த நிலையிலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அதை வந்து எளிதாக வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ அது வந்து தெரியாமல் வந்து விட்டுட்டு மேலும் சில மாதங்கள், பல மாதங்கள், சில ஆண்டுகள் அல்லது பல ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அது வந்து அறுவை சிகிச்சையை நோக்கி நாம் போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. அப்போ அறுவை சிகிச்சை மூலியமாக வந்து நம்ம வந்து முழுமையான தீர்வை கண்ட முடியுமா அப்படின்னாக்கும் கஷ்டம். அப்போ வந்து தேஞ்சிருக்க பகுதியை எடுத்து கொண்டு போய் அந்த இடத்துல வச்சா மட்டும்தான் அதுக்கு வந்து 100% வந்து தீர்வு கிடைக்கும். அது வந்து முழுமையாக வந்து இயங்குத்தன்மைக்கு வந்து பழைய நிலைக்கு மாறுறதுக்கு வந்து சராசரியாக வந்துட்டு ஒரு 3 மாதங்கள்லேருந்து 4 மாதம் கட்டாயம் வந்து தேவைப்படும். அப்போ வந்துட்டு முதல்ல வந்துட்டு அந்த கெட்டியாக போய் உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து இலக்கமாக்கி விட்டு திரும்ப அதை வந்து அந்த உரிய இடத்துல வச்சு திரும்ப அதை வந்து பிடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அது பலப்பட ஆரம்பித்து உறுதித்தன்மையை அடைந்து மீண்டும் பழைய நிலைக்கு வர்றதுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட சில காலமாகும். அதற்கு வந்து வெளிப்புற மருத்துவமும் எடுக்க வேண்டிய தேவை வந்துட்டு இருக்குது.
அப்போ வந்து இவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு நிலைக்கு நாம் தள்ளுறது அது நாம தான் வந்து காரணமாக இருக்கும். அப்போ வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து உடல் மெலிந்து இருப்பாங்க. இப்போலாம் ரொம்ப ரொம்ப வந்து பருமன், உடல் பருமனோடு இருக்கக்கூடிய நபர்கள் தான் நிறையா இருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரெண்டு பகுதி, ரெண்டு பாகத்தை வந்துட்டு இந்த மூட்டு வந்து தாங்கிட்டுருக்கு. மூன்று பாகமாக வந்து முழங்காலுக்கு கீழே ஒரு பாகம், இடுப்போட ஒரு பாகம், இடுப்புக்கு மேற்பட்ட பகுதி ஒரு பாகம். அப்போ மூன்று பாகம் இருக்குது. இப்போ அந்த மூன்று பாகத்தில் இரண்டு பாகம் வந்துட்டு அதிக வெயிட் உள்ள பாகம். அந்த அதிக வெயிட் உள்ள அந்த இரண்டு பாகங்கள் வந்துட்டு மூன்றாவது பாகத்தில் வந்து பகுதியில் வந்து சேர்ந்து அழுத்தத்தை அதிகமாக கொடுக்குது. இதனால சிலருக்கு வந்து அடுத்த கட்டமாக பல இடங்கள்ல வந்து வலி உண்டாகுது. அப்போ அந்த உடல் பருமன் உள்ள நபர்கள் வந்துட்டு அந்த வெயிட் லாஸ் பண்ணணும், உடல் எடையை வந்து குறைக்கணும். உடல் எடையை குறைக்கும் போது இந்த தேய்மானம் அப்படிங்கிறது வராமல் நாம் வந்து தடுக்க முடியும். அப்போ வந்து நாம் வந்துட்டு கொழகொழப்பு தன்மையோடு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதன் பிறகு வந்துட்டு பாரம்பரிய எண்ணெய் வகைகளை வந்து பயன்படுத்தணும். மூன்றாவது வந்துட்டு உடல் எடையை வந்துட்டு குறைக்கணும். இந்த மூன்று வேலையும் தொடக்கத்திலே செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கும் மிகவும் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நாம் வந்துட்டு உள்ளுக்க வந்துட்டு இப்போ வாத நாராயணனை வந்துட்டு நீங்கள் வந்து கீரையாக வதக்கி அதை பயன்படுத்தலாம். அதனை தவிர்த்தால் நீங்கள் வந்துட்டு அதையே வந்துட்டு இடித்து நீங்கள் தோசை மாவில் சேர்த்து தோசையாக பண்ணி சாப்பிட்லாம். அல்லது பணியாரங்கள் மித்த ஏதாவது நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உணவு வகைகள் இதெல்லாம் சேர்த்து வந்து சாப்பிட்லாம். அதே போல் சட்னியாக செய்து வந்துட்டு அதை வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு இந்த வாத நாராயணன் அதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போல் இந்த முடக்கத்தான் அந்த கீரையையும் வந்துட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்தலாம். இப்போ இதுவெல்லாம் வந்துட்டு உங்களுக்குடைய தேய்மானம் வராமல் தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு வலியை வந்து போக்கக்கூடியதாகவும் இருக்கும். மிதமிஞ்சிய நிலைக்கு வரும்போது அதற்கு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது ஒரு முழுமையான தீர்வாக வந்து அமையும். அப்போ வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த மூட்டு பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கணும்னாக்க நாம் வந்து கொழகொழப்பான தன்மையுடையதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கணும். பாரம்பரிய சமையல் எண்ணெய்க்கு வந்து மாறணும். அதுக்கடுத்து மூன்றாவது வந்துட்டு உடல் எடையை வந்துட்டு குறைக்கிறதுக்கான முயற்சியை வந்து எடுக்கணும். நான்காவதாக வந்துட்டு நடைப்பயிற்சி வந்துட்டு செய்யணும், உடற்பயிற்சி வந்துட்டு செய்யணும்.
கை கால் எந்த இடத்துல வந்து மடங்கி வலிகளை வந்து கொடுக்க ஆரம்பிக்குதோ அந்த இடத்த வந்துட்டு வலிக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்துட்டு பயன்படுத்தாமே வந்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா திரும்ப அது வந்து உறைய ஆரம்பிச்சிருது, ஃப்ரோசன் ஆயிடுது. இப்போ அந்த மாதிரி ஒரு உறைந்த நிலைக்கு வந்துட்டு அது போகும்போது அது வந்து மேலும் வந்துட்டு வலியை வந்து அதிகப்படுத்தும். திரும்ப அதை வந்துட்டு கரைச்சி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பல நேரங்களில் வந்து ரொம்ப வந்துட்டு வலி கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இப்போ நம்மகிட்ட மருத்துவம் பார்க்கக்கூடிய வர நபர்கள்லாம் சிலருக்கு வந்து மூட்டு வளர்ந்துருது. அந்த மூட்டுகள் வந்து வளர்ந்துரும்போது மடக்க முடியாத ஒரு தன்மைக்கு போயிடுது. மடக்க முடியாத தன்மைக்கு போயிரும்போது திரும்ப அந்த மூட்டை சுற்றி வந்து கரைக்க வேண்டியிருக்கு. அப்போ கரைக்கிறதுனாக்கும் வந்துட்டு இது அறுவை சிகிச்சை மூலியமாக கரைக்கிறது இல்லை, இயற்கையான முறையில் கரைக்கிறது. அப்போ அதுக்கு வந்து நாட்கள் வந்து அதிகமாக தேவைப்படுது. அப்போ வந்து பிரச்சனை வந்துட்டு குறைவாக இருக்கும் பொழுது அதுக்கு நாமளே வந்து எளிய தீர்வுகளை வந்து கண்டுட்டோம் அப்படின்னாக்கும் மருத்துவ சிகிச்சைகள் வந்து தேவைப்படாது. எனவே வந்துட்டு இதை வந்து அப்பப்போ வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து சிறியவங்கள் முதல் பெரியவங்கள் வரைக்குமே வந்துட்டு இதை வந்து கடைபிடிக்கலாம். ஏன்னா சிறிய வயது உள்ள ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் வரைக்கும் வந்துட்டு மூட்டு வலி அப்படின்றது வந்து இன்றைக்கு வந்துட்டு அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அப்போ சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு எப்படி வந்துட்டு உணவு முறைகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்குறதுக்கு பெற்றோர் முயற்சிக்கணும். அவங்களுடைய அந்த சேதத்தை வந்து போக்கிக்கிறதுக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு வரும்போது பெரிய மாறுதல் வந்து நிச்சயமாக வந்துட்டு உண்டாகும். எனவே அந்த மாறுதல் உண்டாகிறதுக்கு நாம தான் வந்து முழுமையான ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும்போது பெரிய மாறுதல் உண்டாகும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவை உங்களுக்கு வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.